ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய தினம் மாசி மாத சோமவார மூன்றாம் பிறை சந்திர தரிசனம். இன்று மாலை முகம் பார்க்கும் கண்ணாடி வைத்து இதை செய்யுங்கள் போதும், நீங்க கோடீஸ்வரர் ஆவதை யாராலும் தடுக்க முடியாது, பணமழை பொழியும். அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மூன்றாவது நாளை தான் நாம மூன்றாம் பிறை நாள் அப்படின்னு சொல்றோம். இந்த நாள்ல சந்திர தரிசனம் செய்யறது அத்தனை சிறப்பு வாய்ந்ததா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல சந்திர தரிசனத்தை காண்பதற்கு பெரும் பாக்கியம் வேண்டும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. மூன்றாம் பிறையை பார்த்தவாறு நாம வேண்டக்கூடிய எதுவும் அப்படியே நடக்கும் அப்படின்றதும் ஐதீகம். அப்படிப்பட்ட இந்த நாளில நம்மளுடைய செல்வ வளர்ச்சி பெருகிக்கிட்டே வந்து போறதுக்கு ஒரு வழிபாட்டு முறை வந்து சொல்லப்பட்டிருக்கு. சூட்சுமமான இந்த வழிபாட்டு முறையை நாம எப்படி வந்து செய்ய வேண்டும், எந்த நேரத்துல வந்து செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இன்றைய தினம் திங்கட்கிழமை மாலை மூன்றாம் பிறை தரிசனம். சந்திரனுடைய இந்த பிறை தரிசனமானது சந்திரக்குரிய நாளான இன்று திங்கட்கிழமை வந்திருப்பது மிக மிக வந்து சிறப்பு வாய்ந்ததா வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு மிகவுமே வந்து உகந்த நாள். சிவபெருமானுடைய தலையில் இருக்கக்கூடிய மூன்றாம் பிறை நிலவு தான் இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தோட பிறை நிலவு. அப்படிப்பட்ட இந்த நாளில சந்திரனை நினைத்து எளிமையான வழிபாட்டு முறையை நாம வந்து கடைபிடிக்கணும். இந்த வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிஷத்துக்கு மேல நீங்க வந்து கடைபிடிக்கலாம். அதாவது மாலை ஆறரை மணியிலிருந்து இரவு ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்குள்ளாக இந்த வழிபாட்டை நீங்க வந்து செஞ்சிடணும். இதுக்கு வந்து பூஜை அறையில முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை வந்து எடுத்து வைத்திடுங்க. நிறைய பேர் அவங்க பூஜை அறையில வந்து பாத்தீங்கன்னா கண்ணாடி வந்து வைத்து வழிபாடு செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த கண்ணாடியை நீங்க வந்து எடுத்துக்கலாம். அந்த கண்ணாடிக்கு வெறும் விபூதியால மூணு பட்டை வந்து போடணும். அந்த மாதிரி பட்டை வந்து போட்டுட்டு மஞ்சளை வந்து குழைச்சு அந்த மஞ்சளை ஒரு பொட்டு மாதிரி அந்த மூணு பட்டைக்கு நடுவுல வந்து வச்சிடுங்க. இந்த கண்ணாடிக்கு முன்பு ஒரு தீபத்தை வந்து ஏத்தி வைக்கணும். இந்த தீபம் வந்து பாத்தீங்கன்னா நெய்யூற்றி பஞ்சத்திரி போட்டு தீபம் ஏற்றுவது மிக மிக வந்து சிறப்பு. நெய் இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம நல்லெண்ணெய் ஊற்றியும் தீபம் வந்து ஏற்றி வைக்கலாம். இப்படி தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு நீங்க வச்சிருக்கக்கூடிய அந்த கண்ணாடிக்கு வெள்ளை நிற பூக்களால அர்ச்சனை வந்து பண்ணணும். வெள்ளை நிற பூக்கள் அப்படின்ற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா நாம மல்லிகைப்பூ எடுத்துக்கலாம், முல்லைப்பூ வந்து எடுத்துக்கலாம். இந்த பூக்களால அர்ச்சனை வந்து பண்ணுங்க. வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய நந்தியாவட்டை பூவையும் நீங்க வச்சு வந்து அர்ச்சனை வந்து பண்ணலாம். அப்படி வெள்ளை நிற பூக்கள் வந்து கிடைக்காத பட்சத்துல பச்சரிசியை கொண்டு கூட நீங்க அர்ச்சனை வந்து பண்ணலாம். அர்ச்சனை செய்யக்கூடிய வேளையில உங்களுடைய செல்வ வளம், அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனை, மற்ற பணம் சம்பந்தப்பட்ட எந்த விதமான பிரச்சனைகள், கடன் பிரச்சனை எது இருந்தாலும் அது வந்து தீரணும், வருமானம் வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிறங்க.
அதோடு சேர்த்து இப்போ சொல்ல போகிற இந்த மந்திரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நூற்றி எட்டு முறை வந்து சொல்லணும். அப்படி நூற்றி எட்டு முறை சொல்லும் போதும் நீங்கள் அந்த அர்ச்சனை பண்ணிக்கிட்டே இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா சிவனையும் சந்திரனையும் ஒன்றாக இணைத்து சொல்லக்கூடியது. இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த அர்ச்சனை எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியோ நீங்கள் அரிசியால் மந்திரம் சொல்லியிருந்தாலும் சரி, அர்ச்சனை செய்திருந்தாலும் சரி, பூக்களால் வெள்ளை பூக்களால் அர்ச்சனை செய்திருந்தாலும் சரி, அதை அப்படியே ஒரு தட்டில் வச்சு எடுத்துட்டு வந்து வெளியில வந்து சந்திர தரிசனத்தை வந்து பார்க்கணும். சந்திர தரிசனம் வந்து பார்க்குறப்போ நீங்கள் இப்போ கையில் வந்துட்டு வெள்ளி காயினோ அல்லது தங்க காயின் இருந்தது அப்படின்னா அதை கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய தங்கமோ வெள்ளியோ அதை வந்து மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அதையும் இந்த தட்டில் வந்து வச்சுக்கிறீங்க. இதை வச்சுக்கிட்டே நாம் சந்திரனை பார்த்து வணங்குறது ரொம்பவே வந்து நல்லது. அப்படி எதுவும் முடியாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து கையில் வந்து வச்சுக்கிறீங்க. இது எதற்காக அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்வ வளத்தை பெருக்கிறதுக்காக நாம் செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம். இதை வச்சுக்கிட்டு நாம் வழிபாடு செய்கிறப்போ சந்திரனை வந்து பார்க்கிறப்போ நமக்கு செல்வ வளம் பெருகும் அப்படின்றது ஐதீகமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வீட்டோட வெளி பக்கமா வந்துட்டு அது உங்களுடைய பால்கனியா இருக்கட்டும், இல்லைன்னா மொட்டை மாடியா இருக்கட்டும், வீட்டோட பின்பக்கம் எந்த இடத்துல நில ஒளி வந்து விழுகுதோ அந்த இடத்துல வந்து நின்றுக்கிறீங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு மூன்றாம் பிறை தெரியலை அப்படின்னா கூட வந்து பரவாயில்லை, நீங்க மேற்கு திசை நோக்கி வந்து நின்றுக்கிட்டு இந்த மந்திரத்தை, அதாவது உங்க கையில வச்சிருக்க அந்த பூக்களையும் வந்து வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ள நீங்க அர்ச்சனை பண்ணப்ப சொன்னீங்க இல்லையா, அதே மந்திரத்தை மறுபடியும் பதினோரு முறை நாம இங்க வந்து சொல்லணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை மறுபடியும் ஒரு பதினோரு முறை வந்து சொல்லணும். பதினோரு முறை வந்து சொல்லிட்டு நீங்க மறுபடியும் உங்க வீட்டுக்குள்ள போய் உங்க பூஜையை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இந்த ஒரு சின்ன வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வ நிலையை பல மடங்கு உயர்த்தும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சந்திரனை வந்து மனோகாரகன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவரை இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தப்ப நம்ம வந்து பார்க்குறப்போ நம்மளுடைய மனமும் ஒருநிலைப்பட்டு தெளிவடையும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. நம்மளுடைய மனது தெளிவா இருந்தாவே நாம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் வந்து சிறப்பாக அமையும் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். மாதம் மாதம் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை தவறாம யார் வந்து செஞ்சிட்டு இருக்காங்களோ அவங்க வந்து எதற்காக வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் மூன்று மாதங்களுக்குள்ள நிறைவேறும் அப்படின்றது நிறைய பேர் அவங்களுடைய வழிபாட்டுல கண்ட உண்மை. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனக்குழப்பத்துல, தீர்க்க முடியாத மனக்குழப்பத்துல வந்துட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் கட்டாயமா இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை ஒரு மூணு மாதம் மட்டும் தொடர்ந்து செஞ்சு பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும். அப்படி நாம தரிசனம் செய்யறப்போ கையில ஐந்து ரூபாய் காயின் வைத்து தரிசனம் பண்ணீங்க இல்லையா, அந்த காயினை தரிசனம் வந்து முடிச்சுட்டு அப்படியே கொண்டு வந்து உங்க வீட்டோட பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்க வந்து வச்சுக்கலாம். இப்ப அரிசி பயன்படுத்தி அர்ச்சனை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த அரிசியை வந்து காகங்களுக்கு, காக்கை குருவிகளுக்கு வந்து உணவா வந்து வச்சுடுங்க. பூக்கள் வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா கால்படாத இடத்துலையோ இல்லைன்னா ஓடுற தண்ணீர்லையோ அந்த பூக்களை வந்து போட்டுடுங்க. கீழேயோ குப்பையிலையோ நீங்க வந்து போடக்கூடாது. இல்லைன்னா செடிகளுக்கு அடியில உரமா கூட அந்த பூக்களை வந்து நீங்க வந்து போட்டுடலாம். பூக்கள் வந்து காயிற காஞ்சதுக்கு அப்புறமா அந்த பூக்கள் எடுத்து நீங்க வந்து இந்த மாதிரி தான் வந்து அப்புறப்படுத்தணும். நாம வந்து கால்படுற இடத்துலையோ இல்லை குப்பை தொட்டிலையோ இந்த மாதிரி இறைவனுக்கு அர்ச்சனை பண்ண பூக்களை நம்ம எப்பொழுதுமே வந்து போடக்கூடாது. இதை வந்து ஞாபகத்துல வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் வந்து பார்க்கறதுனால கண் பார்வை கோளாறு நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. ஆயுள் வந்து பெருகும், செல்வங்கள் வந்து சேரும், பிரமகத்தி தோஷம் மாதிரியான தோஷங்களை கூட போக்கக்கூடிய சக்தி இந்த மூன்றாம் பிறை தரிசனத்துக்கு வந்துட்டு இருக்குது. நம்ம மனசு ரொம்பவே வந்து தெளிவாயிடும். ரொம்ப ஒரு மன திருப்தி வந்து இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்யறப்போ நீங்க வந்துட்டு இருக்கும். பிறையை பார்த்து வணங்குறது அப்படின்றது சிவ புண்ணியம். சிவனையே நாம வந்து பார்க்குற மாதிரி தான். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய திருமுடியில தான் இந்த பிறை வந்துட்டு இருக்கு. அதனால பிறையை தரிசனம் செய்தா சிவபெருமானை தரிசனம் செய்வதற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பிறையை தொடர்ந்து வணங்குறதுனால அளவிட முடியாத புண்ணியம் நமக்கு சேரும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால இது வரைக்குமே மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கல அப்படின்னா கூட இன்னையிலிருந்து இந்த மாசி மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம், அதுவும் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்திலிருந்து நீங்க இனிமே மாதம் மாதம் மூன்றாம் பிறை தரிசனம் பார்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இந்த ஒரு பழக்கத்தை வந்து கொண்டு வாங்க. நிறைய நன்மைகள் உங்க வாழ்க்கையில வந்துட்டு நடக்கும். இப்போ எத்தனை பிறை தரிசனம் பார்த்தா என்ன பயன்கள், அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். மூணு பிறை தரிசனம் தொடர்ந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா மூர்க்கன் கூட தெளிவு பெறுவான் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதாவது நமக்கு எந்த அளவுக்கு புத்தி இல்லாம எந்த ஒரு தெளிவும் இல்லாம இருந்தா கூட அவங்க வந்து அவங்க கூட இந்த மூணு பிறை தரிசனம் பார்த்தா தெளிவடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா நாலு பிறை தொடர்ந்து தரிசித்தா நம்மளுடைய வினை வந்து நாசமாகும். நம்ம இதுவரைக்கும் செய்த பாவங்கள் அனைத்துமே வந்து சரியாயிடும், அதாவது நாசமாகும். அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா பாவம் அனைத்துமே வந்து நமக்கு நீங்கிவிடும், நமக்கு புண்ணியம் சேர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அஞ்சு பிறை தரிசனம் தொடர்ந்து வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா ஆண்டியும் அரசனாவான் அப்படின்னு சொல்லப்படுது. ஆறு பிறையை தொடர்ந்து தரிசனம் செய்தால் திருமணம் தடையில்லாம நடக்கும். இப்ப திருமண தடங்கள் வந்துட்டு இருக்கு, திருமணம் நடக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆறு பிறையை தொடர்ந்து தரிசனம் பண்ணி பாருங்க. ஏழாவது பிறை தரிசனம் வர்றதுக்குள்ள உங்களுக்கு திருமணம் கைகூடி இருக்கும். அடுத்ததா வந்து ஏழு பிறை தொடர்ந்து தரிசனம் செய்தா தீராத கடன் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தீராத கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்க கட்டாயமா ஏழு பிறையை தொடர்ந்து தரிசனம் செய்யுங்க, நல்ல பலன் வந்து கிடைக்கும். பத்து பிறை தரிசனம் செய்தால் பாரில் புகழ் ஓங்கும். வருடம் முழுவதும் பிறையை தொடர்ந்து தரிசித்தா வம்ச விருத்தி வந்து கிடைக்கும். அதாவது குழந்தை பாக்கியம் வேண்டவங்க பனிரெண்டு மாதமும் தொடர்ந்து வரக்கூடிய பிறை தரிசனத்தை கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்க தரிசனம் செய்தா கட்டாயமா அடுத்த வருடத்துக்குள்ள உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். நீடித்த பிறை தரிசனம் நீடுலக வாழ்வு தரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன் பார்த்தீங்கன்னா முன்பே நாம சொன்னது போல மூன்றாம் பிறையை தரிசனம் செய்தா சிவனின் சிரசையே நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம். தொடர்ந்து மூன்றாம் பிறையை தரிசித்து வரவங்களுடைய வாழ்க்கையில வற்றாத செல்வ வளத்தை பெற்று பிரகாசத்தோடு வாழ்வார்கள் அப்படின்றது ஐதீகமா சொல்லப்பட்டிருக்கு. அதனால இன்றைய தினம் யாருமே இந்த சோமவார மூன்றாம் பிறை தரிசனத்தை வந்து தவற விடாதீங்க. அனைவரும் மூன்றாம் பிறை தரிசனம் செய்து சிவபெருமானின் அருளையும் சந்திர பகவானுடைய அருளையும் பெற்று வாழ்க்கையில நீங்க அடைய வேண்டிய அத்துணை வளங்களையும் நலங்களையும் அடையணும் அப்படின்னு சொல்லி இதோடு இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.